பேரழிவின் ஆரம்பம். தமிழ்நாட்டிற்கு வந்த டூம்ஸ் டே மீன், அடுத்து நடக்கப்போவது என்ன? மீன்பிடிக்க கடலுக்கு செல்வோரும் சரி, கடற்கரைக்கு அருகே இருப்போரும் சரி, இந்த ஒரு மீனைத்தான் யாரும் பார்த்துவிடவே கூடாது என்று நினைப்பார்கள். அதுதான் டூம்ஸ் டே மீன். இந்த டூம்ஸ்டே மீன் உலகத்தின் பேரழிவின் தூதுவனாகவே கருதப்படுகிறது. ஜப்பான் புராணங்களின் நம்பிக்கையின்படி இயற்கை பேரழிவுகளின் அறிகுறியாக இந்த டூம்ஸ்டே மீன் இருக்கிறது. பொதுவாகவே ஆழ்கடலில் கிட்டத்தட்ட 200இலிருந்து 1000 மீட்டர் ஆழத்தில் வாழும் இந்த டூம்ஸ்டே மீன்களை பார்ப்பதே மிக மிக அரிது. ஆனால் கடந்த 20 நாட்களுக்குள் 4 முறை இந்த மீன் கடலின் மேற்பரப்பில் வந்துள்ளது. இந்தியா, ஆஸ்திரேலியா நாடுகளில் தலா ஒரு முறையும் நியூசிலாந்தின் இரு முறையும் இந்த மீன் காணப்பட்டுள்ளது. அடிக்கடி இந்த டூம்ஸ்டே மீன் மேலே வருவது மக்களிடையே கவலையை ஏற்படுத்தியுள்ளது. முதலில் தமிழ்நாட்டில்தான் இந்த மீன் காணப்பட்டது. தமிழ்நாட்டில் மீனவர்கள் சுமார் 30 அடி நீளம் கொண்ட ஒரு பெரிய மீனை கடந்த மே மாதம் இறுதியில் பிடித்தனர். அந்த மீனை வைத்து போட்டோ எடுக்கவே 7 பேர் தேவைப்பட்டனர். அப்பொழுதுதான் பெரும்பாலானோருக்கு இந்த மீன் குறித்தே தெரியவே இருக்கிறது. அந்த போட்டோ இணையதளத்தில் ட்ரெண்டும் ஆனது. தமிழ்நாட்டில் இந்த மீன் தென்பட்ட போதே பலரும் இதை கண்டு பயந்தனர். ஆனால் அதன் பிறகு ஜூன் 2ஆம் தேதி ஆஸ்திரேலியாவின் மேற்கு கடற்கரையில் சுமார் 3 மீட்டர் நீளமுள்ள டூம்ஸ்டே மீன் கரை ஒதுங்கியது. உள்ளூர்வாசி ஒருவர் இந்த போட்டோவை பகிர்ந்திருக்கிறார். அடுத்து நியூசிலாந்தில் ஒரே வாரத்தில் 2 வெவ்வேறு இடங்களில் டூம்ஸ்டே மீன்கள் காணப்பட்டன. ஒன்று டுனேடினுக்கு அருகிலுள்ள கடற்கரையில் காணப்பட்டது. மற்றொன்று கிறிஸ்ட் சர்ச்சிற்கு அருகே உள்ள பேட்லிங்ஸ் பிளாட் கடற்கரையில் தலை இல்லாமல் காணப்பட்டது. இப்படி வெறும் 20 நாட்களில் 4 டூம்ஸ்டே மீன்கள் வெளியே வந்துள்ளன. இந்த மீன் இப்படி அடிக்கடி வெளியே வருவது பேரழிவின் அறிகுறியாக இருக்கும் என்றே மக்கள் அஞ்சுகிறார்கள். ஏனென்றால் இதற்கு முன்பு கடந்த ஆண்டு ஆகஸ்ட் மாதத்தில் அமெரிக்காவின் கலிபோர்னியாவில் சான் டியாகோ கடற்கரையில் 12 அடி நீளமுள்ள ஒரு டூம்ஸ்டே மீன் காணப்பட்டது. சில நாட்களில் லாஸ் ஏஞ்சல்ஸில் 4.4 ரிக்டர் அளவில் பூகம்பம் ஏற்பட்டது குறிப்பிடத்தக்கது. இப்பொழுது அடுத்தடுத்து 4 மீன்கள் காணப்பட்டுள்ள நிலையில் இது பேரழிவை குறிக்குமோ என மக்கள் அஞ்சுகிறார்கள். அதே நேரம் ஆழ்கடலில் வாழும் டூம்ஸ்டே மீன்கள் வெளியே வருவது குறித்து கடல் விஞ்ஞானிகள் இதற்கு வேறு காரணங்கள் முன்வைக்கின்றனர். அதாவது கடலுக்கு அடியில் ஏற்படும் நில அதிர்வுகள், வெப்பநிலை மாற்றம் போன்ற அசாதாரண கடல் நிகழ்வுகளே இந்த டூம்ஸ்டே மீன்கள் கரை ஒதுங்க காரணமாக இருப்பதாக கடல் விஞ்ஞானிகள் கருதுகின்றனர்.
டூம்ஸ்டே மீன்கள் நீளமான நாடா போன்ற உடல் அமைப்பை கொண்ட மீன்களாகும். இவை மிதமான மற்றும் வெப்பமண்டல கடல்களில் 200 முதல் 1000 மீட்டர் ஆழத்தில் வாழ்கின்றன. அவை 30 அடி வரை வளரக்கூடியவை. மேலும் இந்த மீன்களின் எலும்புகளும் நீளமானவை. பொதுவாகவே இவை மனிதர்களுக்கு தீங்கு விளைவிப்பதில்லை. பிளாங்க்டன் மற்றும் சிறிய மீன்கள் போன்ற சிறிய கடல் விலங்குகளை உணவாக உட்கொள்கின்றன. ஜப்பான் புராணங்களின்படி டூம்ஸ்டே மீன் பூகம்பங்கள் அல்லது சுனாமி போன்ற நில பேரழிவுகளின் தூதுவனாக இருக்கிறது. அதே நேரம் இதற்கு அறிவியல் பூர்வமாக எந்த ஒரு ஆதாரமும் இல்லை. ஆனாலும் இந்த மீன் வரும்போதெல்லாம் பேரழிவும் கூடவே வருவதால் தான் இந்த மீனை பார்த்தாலே மக்கள் அஞ்சுகிறார்கள். சில நாட்களுக்கு முன்னர் கூட மெக்சிகோவில் ஏற்பட்ட சிறிய அளவிலான நிலநடுக்கத்திற்கு சில மணி நேரத்திற்கு முன்னர் இந்த மீன் தென்பட்டதாகவும் கூறப்படுகிறது. இந்த நிலையில் இந்த மீன் தமிழக கடலோரத்தில் தென்பட்டு இருப்பதால் தமிழகத்திற்கு பூகம்பம் அல்லது சுனாமி வந்துவிடுமோ என்றும் மக்கள் அஞ்சுகிறார்கள்.